பாருங்க, இப்போ வத்த குழம்பு வைக்க போகிறேன் நான். வத்த குழம்பு பாருங்க, கொஞ்சோண்டு வானையில் இல்லை, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இதை வத்தலை அதில் போட்டு வதக்கணும். நல்லா வறுக்கணும். பாருங்க, வறுங்க, பொரிக்கணும். அப்படியே பொரிக்கணும், நல்லா பொரிக்கணும். மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரிக்கணும். ஒரு ஏத்தத்தில் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். மறுபடியும் அதை வைக்கணும். வச்சு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா சூப்பராக இருக்கும், வாசம் கம கமன்னு இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வெந்தயம் போடுறேன் பாருங்கள், வெந்தயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் இந்த ஜீரகம் மூணு ரெண்டு மூணு மிளகு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மிக்சியில் போட முடியாது, பொடி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். ரெண்டையும் வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை மட்டும் போடணும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் ருசியாக இருக்கும். வத்த குழம்புக்கு வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டு ரெண்டாக வெட்டி போடணும். அந்த வத்தலோடு வச்சு அதை சாப்பிட்ற நேரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி தான் முதல்ல ஊற்றணும். புளி பாருங்கள், புளி ஊற்றி தேவையான உப்பு தேவையான உப்பு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக போட்டு தேவையான அளவு போட்டுக்கணும். மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு எல்லாம் மிக்சிங் பொடி எல்லாமே மசாலாலாம் சேர்த்து இதில் மிக்சிங் பண்ணி அரைச்சிருக்கோம். இதையும் போடணும். நல்லா அந்த மசாலாவிலேயே அப்படியே கச கச கசன்னு வேகணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டாலும் பெரியவங்க சாப்பிட்டாலும் வயிற்றில் இருக்க கிருமி பூச்சிகளெல்லாம் அழிக்கும். இது சாப்பிட்றது சுண்டவத்தல் ஒரு ஆரோக்கியமான மருந்து, ஆயுர்வேத மருந்து மாதிரி இது சாப்பிட்றது. இந்த இந்த கொட்டையெல்லாம் நாங்கள் சும்மாவே சாப்பிடுவோம். நல்லா சாப்பிட்லாம், நல்லா அழகாக சாப்பிட்லாம். இது மருந்து, பூச்சி நொங்கொல்லி மருந்து. பூச்சி வயிற்றுல இருக்கிறத கொன்னுடும் அப்படியே. அவ்வளோ நல்ல மருந்து இது. இது வந்து ஆயுர்வேத மருந்து மாதிரி. பாருங்க, இதையும் போட்டு நல்லா வேக வைக்கணும். அதுக்கப்புறம் சில பேர் தேங்காய் ஊற்றாம அப்படியே சும்மா வத்த குழம்பு மாதிரி வைப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து நாலஞ்சு பேர் சாப்பிடணும் எங்கள் குடும்பம். அதனால கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கிறோம் அதில். குழம்பு வேணும்ல எங்களுக்கு, அதனால ரொம்ப கெட்டியாகவும் வைக்கக்கூடாது. இதுக்கு பேர் வத்த குழம்பு தான். ஆனால் சாப்பிட்டு பாருங்க, நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி அடிக்கடி செஞ்சு வீட்டுங்களில் வாரத்துக்குள்ள ஒரு ரெண்டு நாளைக்கு வத்த குழம்பு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு, எங்கள் வீட்டில் வத்த குழம்பு அப்படின்னு சொல்லுவோம் நாங்களே. வாங்க, அவ்வளோதான் இது வேலையே, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வத்த குழம்பு கொதிக்குது, நல்லா கொதிக்குது. தேங்காயோட ஒரு தக்காளியை வச்சு நல்லா கெட்டி வரட்டுன்ட்டு அடித்து ஊற்றிருக்கேன். கொதிக்குது, சுவையாக இருக்கும் நல்லா. தக்காளி நான் அடித்து ஊற்றணும், அதில் ஊற்றினா தான் சுவையாக இருக்கும். தேங்காயோட அடித்து ஊற்றிருக்கேன். கொதிக்குது நல்லா, இன்னும் கொதிக்கணும். கொதிச்சு நல்லா கொதிச்சு வர நேரம் வெண்ணெய் மாதிரி வரும் குழம்பு. குழம்பு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லியை அப்படி போட்டு இறக்கிடுறேன், அவ்வளோதான்.
சேர்க்கக்கூடாது. வத்தல்னா வத்தல் குழம்பு தான். சின்ன வெங்காயம், பூண்டு, வத்தல் குழம்பு மசாலா, வத்தல் குழம்பு. பாருங்க, ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கலாம். வாங்க வாங்க வத்த குழம்பு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் வருவாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இதுக்கு பேர் வத்த குழம்பு. சூடாக சோறு போட்டு சாப்பிட்டா சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வத்த குழம்பு. இது வத்த குழம்பு வத்த குழம்பு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். வத்த போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள்.